அரசர்கள் ஆகமம் முதல் நூல், அதிகாரம் பதினான்கு. அக்காலத்தில் யெரொபெயாமின் மகன் அபியா நோயுற்றான். அப்போது யெரொபெயாம் தன் மனைவியை பார்த்து, நீ யெரொபெயாமின் மனைவி என்று ஒருவரும் அறியாதபடி மாறுவேடம் பூண்டு சீலோவுக்கு போ. நான் இம்மக்களுக்கு அரசனாவேன் என்று சொன்ன இறைவாக்கினர் அகியா அங்கேதான் குடியிருக்கிறார். பத்து அப்பங்களையும் தின்பண்டங்களையும் ஒரு கலயம் தேனையும் எடுத்துக்கொண்டு அவரிடம் போ. பிள்ளைக்கு என்ன நேரும் என்று அவர் உனக்கு அறிவிப்பார் என்றான். யெரொபெயாமின் மனைவியும் அவ்வாறே செய்தாள். அவள் சீலோவுக்கு புறப்பட்டு போய் அகியாவின் வீட்டை அடைந்தாள். அகியா முதியவராயிருந்ததால் கண்கள் மங்கி பார்க்க முடியாதவராயிருந்தார். ஆண்டவர் அகியாவிடம், இதோ யெரொபெயாமின் மனைவி நோயுற்றிருக்கிற தன் மகனை பற்றி உன்னிடம் கேட்க வருகிறாள். நான் கூறும் வண்ணம் நீ அவளிடம் பேச வேண்டும். அவள் மாறுவேடத்தில் வருகிறாள் என்றார். அவ்வாறே அவள் வாயிலில் நுழைந்தவுடன் அவளது காலடி ஓசை கேட்ட அகியா கூறியது, யெரொபெயாமின் மனைவியே, உள்ளே வா. மாறுவேடத்தில் நீ வருவது ஏன்? துயரமான செய்தியையே உனக்கு சொல்ல வேண்டும் என்பது எனக்கு வந்த கட்டளை. நீ யெரொபெயாமிடம் போய், இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகின்றார், மக்களிடையே நான் உன்னை உயர்த்தினேன், என் மக்களாகிய இஸ்ரவேலருக்கு உன்னை தலைவனாக்கினேன். தாவீதின் வீட்டினின்று அரசை பிடுங்கி அதை உன் கையில் ஒப்படைத்தேன். ஆயினும் என் ஊழியன் தாவீதைப் போல் நீ நடந்து கொள்ளவில்லை. அவன் என் விதிமுறைகளை கைக்கொண்டு நான் காட்டிய வழியில் தன் முழு இதயத்தோடு நடந்து என் பார்வையில் ஏற்புடையவற்றை மட்டுமே செய்தான். நீயோ அவ்வாறு செய்யவில்லை. அது மட்டுமன்றி உனக்கு முன் ஆட்சியிலிருந்த எல்லாரையும் விட நீ மிகுதியான தீமைகளை செய்துள்ளாய். நீ போய் வேற்று தெய்வங்களை, வார்ப்புச் சிலைகளை உனக்கென உருவாக்கி கொண்டு என்னை ஒதுக்கி தள்ளினாய், எனக்கு சினமூட்டினாய். ஆகையால் யெரொபெயாம் வீட்டுக்கு அழிவு வரும். இஸ்ரவேலில் அடிமையாகவோ குடிமகனாகவோ உள்ள யெரொபெயாமின் ஆண்மக்கள் அனைவரையும் அழித்து விடுவேன். குப்பையை எரித்து ஒன்றுமில்லாமல் ஆக்குவது போல் யெரொபெயாமின் வீட்டை அறவே அழித்தொழிப்பேன்.
யெரொபெயாமை சார்ந்தவருள் நகரில் மடிபவர்கள் நாய்களுக்கு இரையாவர், வயல்வெளியில் மடிபவர் வானத்து பறவைகளுக்கு இரையாவர். இது ஆண்டவர் தரும் வாக்கு. நீ புறப்பட்டு உன் வீட்டிற்கு போ. நீ நகரினுள் கால் வைத்தவுடன் உன் பிள்ளை இறந்து போவான். அவனுக்காக இஸ்ரயேலர் அனைவரும் துக்கம் கொண்டாடி அவனை அடக்கம் செய்வர். யெரொபெயாமின் வீட்டில் அவன் ஒருவன் மட்டுமே இஸ்ரயேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு உகந்தவனாயிருந்ததால் அவன் மட்டும் கல்லறையில் அடக்கம் செய்யப்படுவான். ஆண்டவர் தாமே இஸ்ரயேலுக்கு ஓர் அரசனை எழுப்புவார். அவன் இன்றே இப்போதே யெரொபெயாமின் வீட்டை அழித்து விடுவான். ஆண்டவர் இஸ்ரயேலரை தண்டிப்பார். தண்ணீரில் நாணல் போல் அவர்கள் அலைக்கழிக்கப்படுவார்கள். அவர்களுடைய மூதாதையருக்கு தாம் வழங்கியிருந்த நல்ல நாட்டிலிருந்து இஸ்ரயேலரை வேரோடு பிடுங்குவார். அவர்களை யூப்ரத்தீசு ஆற்றுக்கு அப்பால் சிதறடிப்பார். ஏனெனில் அவர்கள் அசேரா கம்பங்கள் செய்து ஆண்டவருக்கு சினமூட்டினர். யெரொபெயாம் செய்த பாவத்திற்காகவும் அவன் காரணமாக இஸ்ரயேல் செய்த பாவத்திற்காகவும் ஆண்டவர் இஸ்ரயேலை கைவிட்டு விடுவார். பிறகு யெரொபெயாமின் மனைவி புறப்பட்டு தீர்சாவுக்கு வந்தாள். அவள் தன் வீட்டு வாயிலில் கால் வைத்தவுடன் பிள்ளை இறந்து போனான். இறைவாக்கினரான அகியா என்ற தம் அடியார் மூலம் ஆண்டவர் சொல்லியிருந்த வாக்கின்படியே அப்பிள்ளையை அடக்கம் செய்து இஸ்ரயேலர் எல்லாரும் துக்கம் கொண்டாடினர். யெரொபெயாமின் பிற செயல்கள், அவன் செய்த போர், அவனது ஆட்சியை பற்றிய விவரங்கள் அனைத்தும் இஸ்ரயேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? யெரொபெயாம் இருபத்தி இரண்டு ஆண்டுகள் ஆட்சி செய்த பின் தன் மூதாதையரோடு துயில் கொண்டான். அவனுக்கு பின் அவன் மகன் நாதாபு அரசனானான். இப்படி இருக்க சாலமோனின் மகன் ரெகபெயாம் யூதாவில் ஆட்சி செய்து வந்தான். ரெகபெயாம் அரசனான போது அவனுக்கு வயது நாற்பத்தொன்று. ஆண்டவர் தமது திருப்பெயரை நிலைநாட்டும் பொருட்டு இஸ்ரயேலரின் குலங்கள் அனைத்திலிருந்தும் தேர்ந்து கொண்ட நகராகிய எருசலேமில் அவன் பதினேழு ஆண்டுகள் அரசாண்டான்.
அம்மோனிய நாட்டினளான நாமா என்பவளே அவன் தாய். யூதா நாட்டு மக்கள் ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்தார்கள். அவர்கள் தம் மூதாதையர் செய்த எல்லாவற்றையும் விட மிகுதியான பாவம் செய்து அவருக்கு பொறாத சினத்தை கிளப்பினர். அவர்கள் தொழுகை மேடுகள் எழுப்பி ஒவ்வொரு உயர்குன்றிலும் பசுமரத்தின் அடியிலும் கல் தூண்களையும் அசேரா கம்பங்களையும் நிறுத்தினர். நாட்டில் விலை ஆடவர் இருந்தனர். இஸ்ரேல் மக்கள் முன் இராதபடி ஆண்டவர் விரட்டி அடித்த வேற்றினத்தாரின் அருவருப்பான செயல்கள் அனைத்தையும் அவர்கள் செய்தார்கள். ரெகபெயாம் ஆட்சி செய்த ஐந்தாம் ஆண்டில் எகிப்தின் மன்னனாகிய சீசாக்கு எருசலேமின் மீது படையெடுத்து வந்தான். ஆண்டவரது இல்லத்தின் செல்வங்களையும் அரசனது அரண்மனையின் செல்வங்களையும் சாலமோன் செய்து வைத்த பொற்கேடயங்கள் எல்லாவற்றையும் கொள்ளையடித்து கொண்டு போனான். அக்கேடயங்களுக்கு பதிலாக அரசன் ரெகபெயாம் வெண்கல கேடயங்களை செய்து அவற்றை அரண்மனை வாயிற்காப்போரின் தலைவர்களிடம் கொடுத்தான். அரசன் ஆண்டவரது இல்லத்திற்குள் நுழையும் போதெல்லாம் அரண்மனை காவலர்கள் அவற்றை தூக்கி கொண்டு போய் திரும்பி வந்து அவற்றை காவலறையில் வைப்பார்கள். ரெகபெயாமின் பிற செய்திகளும் அவன் செய்தவை யாவும் யூதா அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? ரெகபெயாமுக்கும் யெரொபெயாமுக்கும் இடையே அவர்கள் ஆண்ட காலமெல்லாம் தொடர்ந்து போர் நடந்து வந்தது. ரெகபெயாம் தன் மூதாதையரோடு துயில் கொண்டு அவர்களோடு தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டான். அம்மோனியா நாட்டினளான நாமா என்பவளே அவன் தாய். அவனுக்கு பின் அவனுடைய மகன் அபியாம் அரசனானான். குறிப்பேடு இரண்டாம் நூல், அதிகாரம் பதினான்கு. அபியா தன் மூதாதையருடன் துயில் கொண்டான். அவனை தாவீதின் நகரில் அடக்கம் செய்தனர். அவனுக்கு பின் அவன் மகன் ஆசா ஆட்சி செய்தான். அவன் காலத்தில் நாடு பத்தாண்டு அமைதி பெற்றிருந்தது. ஆசா தன் கடவுளாம் ஆண்டவரின் பார்வையில் நல்லதும் நேரியதும் செய்து வந்தான். வேற்று பலிபீடங்களையும் தொழுகை மேடுகளையும் அகற்றினான். சிலை தூண்களை உடைத்தெறிந்தான். அசேரா கம்பங்களை வெட்டி வீழ்த்தினான். தங்கள் மூதாதையரின் கடவுளாம் ஆண்டவரை வழிபட்டு அவர் தம் திருச்சட்டத்திற்கும் கட்டளைகளுக்கும் ஏற்ப வாழ வேண்டுமென யூதா மக்களுக்கு ஆணையிட்டான்.
மேலும் யூதாவின் நகர்களிலிருந்த எல்லா தொழுகை மேடுகளையும் தூப பீடங்களையும் அகற்றினான். அவனது ஆட்சியில் நாடு அமைதி கண்டது. பின்பு அவன் யூதாவில் அரண்சூழ் நகர்களை எழுப்பினான். ஏனெனில் நாடு அமைதியாக இருந்தது. அவ்வாண்டுகளில் எவனும் அவனோடு போரிடவில்லை. ஆண்டவர் அவனுக்கு ஓய்வு அளித்திருந்தார். அவன் யூதா மக்களிடம், நம் கடவுளாம் ஆண்டவரை நாம் நாடியதால் நாடு நம் கையில் நிலைத்துள்ளது. நமக்கு எத்திக்கிலும் அவர் அமைதி அளித்துள்ளார். எனவே நாம் நகர்களை கட்டி அவற்றைச் சுற்றிலும் கோட்டை கொத்தளங்களையும் தாழ்பாள்கள் கொண்ட வாயில்களையும் அமைப்போம் என்று கூறினான். யூதாவிலிருந்து பரிசையும் ஈட்டியும் தாங்கிய மூன்று லட்சம் வீரரும், பென்யமீனிலிருந்து கேடயமும் வில்லும் தாங்கிய இரண்டு லட்சத்து எண்பதினாயிரம் வீரரும் கொண்ட ஒரு பெரும் படையை ஆசா கொண்டிருந்தான். இவர்கள் எல்லாரும் வலிமை மிகு வீரர்கள். எத்தியோப்பியன் செராகு பத்து லட்சம் வீரரோடும் முன்னூறு தேர்களோடும் அவர்களுக்கு எதிராக படையெடுத்து மாரேசா வரை வந்தான். ஆசா அவனை எதிர்த்துச் செல்ல அவர்கள் மாரேசாவில் உள்ள செப்பாத்தா சமவெளியில் போருக்கு அணிவகுத்து நின்றனர். அப்பொழுது ஆசா தன் கடவுளாம் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, வலியோனை எதிர்க்கும் வலிமையற்றவனை காப்பவர் உம்மையன்றி எவருமிலர். எங்கள் கடவுளாம் ஆண்டவரே, உம்மில் நம்பிக்கை வைத்து உமது பெயரால் இப்படையை எதிர்க்க வந்துள்ள எங்களுக்கு துணையாக வாரும். ஆண்டவரே, நீரே எங்கள் கடவுள், எம்மனிதனும் உம்மை மேற்கொள்ள விடாதீர் என்று மன்றாடினான். ஆண்டவர் எத்தியோப்பியரை ஆசா யூதா முன்பாக முறியடிக்கவே அவர்கள் தப்பியோடினர். அப்பொழுது ஆசாவும் அவனோடிருந்த மக்களும் அவர்களை கேரார் வரை துரத்திச் சென்றனர். ஆண்டவருக்கும் அவர் மக்களுக்கும் முன்பாக எத்தியோப்பியர் வீழ்ச்சியுற்றனர். அவர்களுள் எவனும் உயிர் தப்பவில்லை. அவர்கள் முற்றிலும் நசுக்கப்பட்டனர். யூதாவின் வீரர்களோ மிகுதியான பொருள்களை கொள்ளையடித்துச் சென்றனர். மேலும் கேராரை சுற்றியிருந்த எல்லா நகர்களையும் வீழ்த்தினர். ஏனெனில் ஆண்டவரின் அச்சம் அவற்றை பற்றி கொண்டது. எல்லா நகர்களையும் அவர்கள் சூறையாடினர். ஏனெனில் அங்கே கொள்ளை பொருள்கள் மிகுதியாயிருந்தன. மேலும் அவர்கள் கூடாரங்களை இழுத்து தள்ளி ஏராளமான ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கைப்பற்றி எருசலேமுக்கு திரும்பினர்.
குறிப்பேடு இரண்டாம் நூல், அதிகாரம் பதினைந்து. கடவுளின் ஆவி ஓதேதின் மகன் அசரியாவின் மேல் இறங்கியது. உடனே அவர் ஆசாவிடம் சென்று அவனை நோக்கி கூறியது, ஆசாவே, யூதா பென்யமீன் எல்லா மக்களே, கேளுங்கள். நீங்கள் ஆண்டவரை நாடினால் கண்டடைவீர்கள். நீங்கள் அவரை புறக்கணித்தால் அவரால் நீங்கள் புறக்கணிக்கப்படுவீர்கள். இஸ்ரேல் நெடுங்காலமாக உண்மை கடவுளை போதிக்கும் குருக்களையும் திருச்சட்டத்தையும் கொண்டிருக்கவில்லை. எனினும் இஸ்ரேலர் தங்கள் துன்பத்தில் தங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பினர். அவ்வாறு அவர்கள் தேடிய பொழுது அவரை கண்டு கொண்டனர். அந்நாள்களில் ஒருவரும் அமைதியாக போகவோ வரவோ இயலவில்லை. ஏனெனில் நாடுகளில் குடியிருந்தோர் அனைவரிடையிலும் ஒரே குழப்பமாயிருந்தது. நாடு நாட்டையும் நகர் நகரையும் எதிர்த்து ஒன்றை ஒன்று நசுக்கின. ஏனெனில் கடவுள் அவர்களை பற்பல இடுக்கண்களால் துன்புறுத்தினார். நீங்களோ மனத்திடன் கொள்ளுங்கள், தளர்ந்து போக வேண்டாம். ஏனெனில் உங்கள் செயல்களுக்கேற்ற கைமாறு கிடைக்கும். ஓதேதின் மகன் இறைவாக்கினர் அசரியா உரைத்த இந்த இறைவாக்கை கேட்டபோது ஆசா வீறு கொண்டெழுந்தான். யூதா பென்யமீன் நாடுகளிலும் எப்ராயிம் மலைநாட்டில் தான் கைப்பற்றியிருந்த நகர்களிலும் காணப்பட்ட அருவருப்புகளை அகற்றினான். ஆண்டவரது மண்டபத்தின் முன் இருந்த அவரது பலிபீடத்தை புதுப்பித்தான். பிறகு யூதா பென்யமீன் மக்களையும் எப்ராயிம் மனாசே சிமியோனிலிருந்து வந்து தங்களோடிருந்த அந்நியர் அனைவரையும் ஒன்று கூட்டினான். ஆசாவின் கடவுளாகிய ஆண்டவர் அவனோடிருந்ததை கண்டு அவர்கள் இஸ்ரவேலை விட்டு அவனிடம் தஞ்சம் புகுந்திருந்தனர். ஆசா ஆட்சியேற்ற பதினைந்தாம் ஆண்டின் மூன்றாம் மாதத்தில் அவர்கள் எருசலேமில் கூடினர். தாங்கள் கொள்ளையிட்டு கொண்டு வந்த எழுநூறு மாடுகளையும் ஏழாயிரம் ஆடுகளையும் அன்று ஆண்டவருக்கு பலியிட்டனர். அவர்கள் தங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் தங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரை நாடுவோம் என்றும், இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவரை யார் யார் நாடாமல் இருக்கிறார்களோ அவர்கள் சிறியோர் பெரியோர் ஆண் பெண் யாராயினும் சாவுக்கு உட்பட வேண்டும் என்றும் ஓர் உடன்படிக்கை செய்து கொண்டார்கள்.
எக்காளங்களும் கொம்புகளும் முழங்க மிகுந்த ஆரவார ஆர்ப்பரிப்புடன் ஆண்டவரிடம் ஆணையிட்டார்கள். இதன் பொருட்டு யூதா மக்கள் அனைவரும் மகிழ்ந்தனர். ஏனெனில் அவர்கள் தங்கள் முழு இதயத்தோடு ஆணையிட்டனர். ஆர்வத்துடன் அவரை நாடி கண்டடைந்தனர். ஆண்டவரும் அவர்களுக்கு எத்திக்கிலும் அமைதி அளித்தார். அருவருப்பான அசேரா கம்பம் ஒன்றை ஆசாவின் தாய் மாக்கா செய்திருந்தாள். அதனால் ஆசா அவளை அரச அன்னை நிலையிலிருந்து நீக்கிவிட்டான். மேலும் அவன் அக்கம்பத்தை உடைத்து தூள் தூளாக்கி கிதரோன் பள்ளத்தாக்கில் சுட்டெரித்தான். ஆனால் தொழுகை மேடுகள் இஸ்ரயேலினின்று அகற்றப்படவில்லை. இருப்பினும் ஆசாவின் இதயம் அவன் வாழ்நாள் முழுவதும் நிறைவுள்ளதாயிருந்தது. தன் தந்தையும் தானும் நேர்ந்து கொண்ட வெள்ளியையும் பொன்னையும் மற்றும் ஏனைய பொருள்களையும் கடவுளின் இல்லத்தில் அவன் ஒப்படைத்தான். ஆசா ஆட்சியின் முப்பத்தைந்தாம் ஆண்டு வரை மீண்டும் போர் எழவில்லை.
இனிமை மிகு பாடல். அதிகாரம் மூன்று. இரவு நேரம் படுக்கையில் இருந்தேன். என் உயிர்க்குயிரான அன்பரை தேடினேன். தேடியும் அவரை நான் கண்டேன் அல்லேன். எழுந்திடுவேன், நகரத்தில் சுற்றி வருவேன். தெருக்களிலும் நாற்சந்திகளிலும் சுற்றி என் உயிர்க்குயிரான அன்பரை தேடுவேன். தேடினேன், தேடியும் அவரை கண்டேன் அல்லேன். ஆனால் என்னை கண்டனர் சாமக்காவலர், நகரைச் சுற்றி வந்தவர்கள் அவர்கள். என் உயிர்க்குயிரான அன்பரை நீங்களேனும் கண்டீர்களோ என்றேன். அவர்களை விட்டு சற்று அப்பால் சென்றதுமே கண்டேன் என் உயிர்க்குயிரான அன்பர்தமை. அவரை சிக்கென பிடித்தேன், விடவே இல்லை. என் தாய் வீட்டுக்கு அவரை கூட்டி வந்தேன். என்னை கருத்தாங்கியவளின் அறைக்குள் அழைத்து வந்தேன். எருசலேம் மங்கையரே, கலைமான்கள் மேல் ஆணை, வயல்வெளி மரைகள் மேல் ஆணை, உங்களுக்கு நான் கூறுகிறேன், காதலை தட்டி எழுப்பாதீர். தானே விரும்பும் வரை அதை தட்டி எழுப்பாதீர். என்ன அது? பாலை வெளியிலிருந்து புகைத்தூண் போல் எழுந்து வருகிறதே. வெள்ளை போளம் மணக்க, சாம்பிராணி புகைய, வணிகர் கொணர் பல்வகை பொடிகள் யாவும் மணம் கமழ வருகிறதே.
என்ன அது? அதுதான் சாலமோனின் பஞ்சணை. இஸ்ராயேலின் வளமையுள்ள வீரர்களுள் அறுபது பேர் அதனை சூழ்ந்துள்ளனர். அனைவரும் வாளேந்திய வீரர். அவர்கள் போர் புரிவதில் வல்லவர்கள். ராக்கால தாக்குதல்களை தடுக்க தம் இடைகளில் வாள் கொண்டுள்ளவர்கள். மன்னர் தமக்கொரு பல்லக்கு செய்தார். சாலமோன் லெபனோனின் மரத்தால் செய்தார். அதன் தூண்களை வெள்ளியால் இழைத்தார். மேற்கவிகை பொன், இருக்கை செம்பட்டு, உட்புறம் மெல்லிய தோல் மெத்தை. எருசலேம் மங்கையரே வாருங்கள், சீயோன் மங்கையரே வாருங்கள். மன்னர் சாலமோனையும் அவர் அன்னை அவருக்கு அணிவித்த மணிமுடியையும் காணுங்கள். அவரது திருமண நாளினிலே, அவர் உள்ளம் மகிழ்ந்த நாளினிலே அவருக்கு அணிவித்த முடி அதுவே.